அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, அஷ்டமாதிபதியுடைய தசா ஒவ்வொரு ஜாதகருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த வீடியோ லக்ன அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். இதுக்கு தேவை உங்களுடைய ஜாதகம். நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். இங்கே ராசி முக்கியம் இல்லை, லக்னம் தான் முக்கியம். ஏன்னா நம்ம இப்போ பேசுறது தசா புக்தியை பற்றி பேசுகிறோம். அப்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு அஷ்டமாதிபதி இருக்கார். முதல்ல இந்த அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முதல்ல அந்த அஷ்டமாதிபதி, அதே மாதிரி அந்த அஷ்டமத்து ஸ்தானம் அப்படிங்கிறத கொஞ்சம் பேசிக்காக சொல்லிட்டு அப்புறமா போகலாம் உள்ள. இப்போ மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள ராசி கட்டத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கும். அப்போது இந்த 12 லக்னத்தில் நீங்கள் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. கம்ப்யூட்டர் சார்ட்டில் லக்னம் தெளிவாக போட்டிருப்பாங்க. அப்போது இந்த மேஷத்துக்கு வந்து 8ஆம் இடமாக விருச்சிகம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமத்து ஸ்தானம் ஆயுள் ஸ்தானமாகவும், லாட்ரி, புதையல், சித்திரவதை, துர்மரணங்கள், தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை, சிறை தண்டனை, கொடூர மனம், எதிர்பாராத பணவரவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்க இது வேலை செய்யும். அதே மாதிரி அப்பாவினுடைய செலவுகள், அதே மாதிரி ஒரு சுயத்தொழில் பண்றோம்னா அந்த சுயத்தொழிலுடைய லாபங்கள், அதுக்கப்புறம் மனைவியினுடைய வாக்கு எப்படி இருக்கும், மனைவியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் ஜாதகத்துக்குள்ள வரும். ஏன்னா பாவத் பாவத்தில் 7ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடம் வேலை செய்யும். அப்போ இந்த அஷ்டமத்து ஸ்தானம் தான் ரொம்ப ரொம்ப நம்முடைய போராட்டங்கள், அவமானங்களை சுட்டி காட்டக்கூடியதுனால, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை போராட்டம் அவமானங்கள்ல தான் வெற்றிங்கிறது இருக்கிறதுனால இது ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ அப்படின்னு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நாம கேட்டிருப்போம் ஒரு பாட்டு. ஏன்னா அந்த பாட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரோட பாட்டை தான் அப்படி அவர் பாடினார், உச்ச நட்சத்திரம். அப்போ இந்த மேஷத்துக்கு 8ஆம் வீடாக வரக்கூடிய விருச்சிகம், இந்த செவ்வாய் தான் அஷ்டமாதிபதி. யாருக்கு? மேஷ லக்னத்துக்கு. அதாவது லக்னாதிபதி அஷ்டமாதிபதியாக வர்றார். ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் குரு. மிதுன லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் சனி. கடக லக்னத்துக்கும் அவரே தான், சனி தான் அதிபதியாக வர்றார் அஷ்டமாதிபதியாக. சிம்ம லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு. அடுத்தது கன்னியா லக்னத்துக்கு அதிபதியாக அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். துலா லக்னத்துக்கு ரிஷபமே பார்த்தீங்கன்னா அவரே வர்றார் சுக்கிரன். அடுத்தது இந்த விருச்சிகத்துக்கு 8ஆம் வீடா வரக்கூடிய மிதுன புதன், இவர் அஷ்டமாதிபதி. அடுத்ததாக தனுசு லக்னத்துக்கு கடகச்சந்திரன்.
கடக சந்திரன் இங்க அஷ்டமாதிபதி. அடுத்ததாக மகர லக்னத்துக்கு சிம்ம சூரியன், இவர்தான் அஷ்டமாதிபதி. கும்ப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி யாரு? புதன். மீன லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி யாரு? சுக்கிரன். இப்போ உங்களுக்கு இது பேசிக்கா புரியுது. அப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அஷ்டமாதிபதி திசா கண்டிப்பாக நடக்கும். அஷ்டமாதிபதி திசாவோ அல்லது புத்தியோ நடக்கும். இந்த 8ஆம் இடம் வேலை செய்யும் போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதீதமான போராட்டம், அவமானங்களை சந்திக்காம இருக்க முடியாது. யாராக இருந்தாலும் இதை ஒரு பேஸா வச்சுக்குங்க. வேலை இருக்கா, போயிட்டு இருக்கிறீங்களா, நல்ல உயர் பதவி திடீர்னு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போகிறது. நமக்கு பின்னாடி இருக்கிறவ முன்னாடி போவான், அதை வேடிக்கை பார்க்க வைக்கும் இந்த அஷ்டமாதிபதி திசா. எல்லாருக்குமே தான் சொல்றேன். அதே மாதிரி திடீர்னு பண வரவை கொடுக்கும், அந்த அளவுக்கு நஷ்டங்களையும் கொடுக்கும். இந்த 8ஆம் இடம் வெளிநாடு வாழ்க்கை, தனிமைப்படுத்தி வாழ்றது, ஒரு மாநிலத்தின் ஒரு மாநிலம் தன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்றது, ஒரு மாநிலத்தில் இருந்து அங்கிருந்தே, இப்போ நம்ம ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இங்கிருந்து பெங்களூரு மும்பை போய் வேலை செய்வோம், அங்கிருந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போவோம். அப்போ இதுக்கு 8ஆம் இடம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். எதுக்கு? வெளிநாட்டு வாழ்க்கைக்கு உதவும். இந்த 8ஆம் இடம் 12ஆம் இடமோட கனெக்டிவிட்டி தான் ஜாதகம் முக்கியமாக நம்ம வெளி தேசங்களுக்கு போறதுக்கு உதவக்கூடிய இடம். ஒரு மனிதனுடைய ஆயுள் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த 8ஆம் இடத்தினுடைய அதிபதி நல்லா இருக்கணும். அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்துக்குமான அந்த அதிபதி வந்து நல்லா இருந்தாதான் நல்லா அவருக்கு ஆயுள் பலம் இருக்கும்னு அர்த்தம். அதுபோக சனியும் நாம பார்க்கணும், தசாவையும் பார்க்கணும். அப்ப அஷ்டமாதிபதியுடைய திசா நடக்கக்கூடிய காலகட்டம் நாம ஒரு தொழிலை வந்து புதுசா உருவாக்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அங்கு அதிகமான தோல்விகளைத்தான் தரும். மிதுன லக்னத்துக்கு சனியே யோகாதிபதியாக இருக்கார். ஆனாலும் அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது மிதுன லக்னக்காரங்க சனி திசாவில் ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா மிக மிக கவனமாக தொடங்கணும். எட்டுக்குடையவன் திசா நடக்குது அப்படிங்கிறப்போ கவனமாக தான் இருக்கணும். புதிதான ஒரு பெரிய முயற்சி ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அஷ்டமாதிபதி திசா நடக்கக்கூடிய காலகட்டம். அப்போ நான் சொன்ன அந்தந்த லக்னத்துக்கு அதிபதிகள் அதை நாம கவனிக்கணும். ஒரு ஜாதகத்துக்கு இதே 8ஆம் இடம் உயர்வான ஒரு இடத்தை கொடுக்கும். மகர லக்னத்துல பிறந்த ஒருத்தர் அஷ்டமாதிபதியுடைய திசா சூரிய மகா திசா வரக்கூடிய காலகட்டம் பெரும் உயர்வுகளை சந்திச்சார். அந்த சூரியன் ஆக்சுவலா சொல்ல போனா எப்படி இருந்தார் அப்படின்னா துலாத்துல நீசமாகி இருந்தார். நீசமாகி இருந்தாலும் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அங்கதான் நம்ம நட்சத்திரங்கள் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரணும். குரு பார்வையெல்லாம் இல்லை, ஆனாலும் சூரிய பலம் அவருக்கு வந்து அவர் அதிகமான பலத்தை கொடுத்து. அதே மகர லக்னத்துக்கு சூரியனுடைய திசா இன்னொருத்தருக்கு நடந்தது, பெரும் தொழில் நஷ்டங்களை சந்திச்சார். அப்போ அஷ்டமாதிபதி திசா நடக்கக்கூடிய காலகட்டம் நம்ம கிரக நிலைகள் அந்த சூரியனுக்கு மற்ற கிரகங்களுடைய நிலை அந்த ராசிக்கு எப்படி இருக்குது அஷ்டமாதிபதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்க வந்து ரிஷப லக்னத்துக்கு எட்டுக்குடையவனாக, அதாவது அஷ்டமாதிபதியாக குருவே வருவார். ஆனா நன்மை தீமை இரண்டு அளவுல எடுக்கும்போது தீமையான பலன்களை அதீதமாக செய்துவிட்டு போயிடுவார் இந்த ரிஷப லக்னத்துக்கு இந்த குரு.
அப்ப ரிஷப லக்னத்துக்கு குரு மகா திசா அப்படிங்கிறது கொஞ்சம் கொடுமையான திசாவா தான் இருக்கும். அதே மாதிரி தான் மீன லக்னத்துக்காரர்களுக்கு சுக்கிர மகா திசா கொஞ்சம் பிரச்சனை தரும். ஆனா அதே வெளிநாட்டுல போய் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். அப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அஷ்டமாதிபதி திசா அப்படிங்கிறது தொழில் முன்னேற்றங்களை தடுக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. பூர்வீகத்திலிருந்து வெளியேறக்கூடிய சூழல்கள், ஊரை விட்டு ஊர் போய் பிழைக்கிற சூழல்கள், அதே மாதிரி எதிர்பாராத மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி அமையாம மனைவியினுடைய வாக்கு, ஏன்னா இது மனைவியுடைய வாக்கையும் குறிக்கிறதுனால இந்த அஷ்டமாதிபதி திசா நடக்குது அப்படின்னா மனைவி, அதாவது புதிதாக திருமணம் ஆகிறவங்க எடுக்கும்போது மனைவியினுடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்கு. இப்படி பேசினா புரியும். அதாவது சிம்ம லக்னத்துக்கு ஒரு ஜாதகம் குருவுடைய திசா நடக்குது, சரிங்களா இல்லையா? குரு 8 குடையவன் திசா நடக்குது. அப்போ 5 குடையவனாக இருந்தால் 8 குடையவன் வரக்கூடிய மனைவி சிம்ம லக்னம்னாவே அவரே வந்து ஒரு போல்டான ஆள் தான். ஆனா வரக்கூடிய மனைவி இந்த 8ல குரு, இங்க வந்து அவருக்கு 8ல குருவே தான் இருக்கு. அப்போ வாக்குஸ்தானத்துல அந்த குரு ஆட்சியாக போயிட்ட அப்படி யாருக்கு? மனைவியோட இடத்துக்கு, இவருக்கு 8 குடையவன். அப்ப என்ன அப்படின்னா அவங்க வந்தவங்க ரொம்ப போல்டா பேசுற மாதிரி வந்தாங்க. மனைவினுடைய வாக்கை அவரால் அனுசரிக்க முடியல. ஏன்னா இவர் ஆல்ரெடி கெத்தா வாழ்ந்து பழகினவர், தன் மனைவியோட அனுசரிக்க முடியாம இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ இந்த அஷ்டமாதிபதியுடைய திசா நடக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்பை உணர்றதை நாம கவனிக்கலாம். இப்ப செவ்வாய் திசா அஷ்டமாதிபதி திசா எடுக்கும்போது 7 வருடம் திசா நடக்கும். அதே மாதிரி குருவுடைய திசா நடக்கும்போது 16 வருஷம், புதன் மகா திசா அப்படிங்கிறது 17 வருஷம், சூரிய திசா 6 வருஷம், சந்திர திசா 10 வருஷம், சனி மகா திசா 19 வருஷம். அதே மாதிரி 8ஆம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தாலும் அதுவும் அஷ்டமாதிபதியோடைய கணக்கில் தான் நம்ம எடுக்கணும். எந்த ஒரு லக்னத்துக்கும் ராகு கேது 8ஆம் இடத்துல உட்கார்ந்து திசா நடத்தாலும் அவரும் அஷ்டமாதிபதி என்ன பலன் கொடுக்காரோ அப்படித்தான் கொடுக்கணும். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மூல நூல்கள்ல பல நூல்கள்ல சொல்ற ஒரு அடிப்படை ஜோதிடத்துல சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரிய சந்திரர்களுக்கு அஷ்டமாதிபதி தோஷம் இல்லை, அவங்க கொடுக்க மாட்டாங்க, மற்ற கிரகங்கள் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யதார்த்தத்தை பார்க்கும்போது அப்படி பெருசா ஒண்ணு வந்த மாதிரி எனக்கு தெரியல. சொல்லிக்கிட்டாங்களே ஒழிய நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்னா தனுசு லக்னத்துக்கு 8 குடையவனாக சந்திரன் வந்து வந்தாலும், 8 குடையவன் சந்திரனாக வந்தாலும் சந்திர தசை நடக்கும்போது இழப்புகளை நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்துல, அது தொழிலாக இருக்கட்டும், உறவினர்களுடைய இறப்பாக இருக்கட்டும், இல்ல அப்பாவின் உடல்நலமா இருக்கட்டும், பங்காளி வர்க்க சண்டையா இருக்கட்டும், எதையாவது ஒன்னா கண்டிப்பா 8 குடையவன் திசால ஃபேஸ் பண்ணாத ஆளுங்க இருக்க மாட்டாங்க. அப்போ 8ஆம் இடத்துல வந்து நாம் இப்ப பேசுறது அஷ்டமாதிபதி திசை தான் பேசுறோம். 8இல் நின்னக்கூடிய கோள்கள் திசா நடத்துறதை பத்தி இங்க பேசலாம், அது தனியாக இன்னொரு வீடியோல பேசலாம். இப்ப நம்ம பேசுறது 8 குடையவன் திசா. அப்போ 8 குடையவனுடைய திசா நடக்கக்கூடிய காலகட்டம் கூட்டு சேர்க்கையும் நமக்கு வேலை செய்யும். அப்போ ஒரு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னொரு கிரகத்தோட சேரும்போது அந்த கிரகம் எந்த பாவத்துக்கு அதிபதியா இருக்கோ அதை நாம எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப மேஷ லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா 8 குடையவனாக செவ்வாய் வந்து திசா நடத்துறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா சனிங்கிற கிரகத்தோட சேர்றார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரொம்பவுமே ஒரு கொடுமையான பலன்கள் நடக்கும். ஆனா அதுலயும் விதிவிலக்கு இருக்குது. எப்படின்னா, இந்த இராணுவம் வீரர்களாக இருந்தாலோ, மருத்துவர்களாக இருந்தாலோ, அல்லது வந்து இந்த பட்டாசு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இந்த மாதிரி தீ விபத்து, பட்டாசு விபத்து, தீயணைப்புத்துறை, அதே மாதிரி இந்த பட்டாசு சம்பந்தப்பட்ட விஷயம், வெடிபொருள் சம்பந்தப்பட்ட இடத்துல, போலீஸ் துறை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அஃபெக்ட் பண்றது இல்லை. ஆனா அதே ஒரு நார்மலா ஒரு தொழில் பார்க்குறவங்க அதிகமான அஃபெக்ட் பண்ணுது. அப்போ இங்க ஆயுள கெடுக்கிறது இல்லை. ஏன்னா இந்த செவ்வாயும் சனியும் மேஷ லக்னத்துக்கு என்ன வராங்க, அஷ்டமாதிபதி வந்து லாபாதிபதியோட சேரும்போது ஆயுள் லாபமாக்கப்பட்டுடுது. ஆனால் அதீதமான துன்பங்களை அது எப்படி வேணா இப்ப சம்பாதிக்கலாம், அது வந்து அந்தந்த அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்க தான் அது பிரதிபலிக்கும். அப்போ தீமையான பலன்களை இந்த அஷ்டமாதிபதியோட சேரக்கூடிய கிரகம், அதாவது தீய கிரகம் கண்டிப்பாக கொடுத்துரும். அப்ப அந்த பகை கிரகமாக வரக்கூடிய சனி இந்த அஷ்டமாதிபதியோட, அப்போ அதே ஒரு இந்த இந்த மிதுன லக்னத்துக்கு சனி வந்து அஷ்டமாதிபதி, ஆனா அவர் வந்து இந்த லக்ன யோகாதிபதியா வரக்கூடிய சுக்கிரனோட சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. எங்க இருந்தாலும் சரி அவ்வளவு பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். அப்போ அஷ்டமாதிபதியுடைய திசா நடக்கக்கூடிய காலகட்டம் ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வை, குரு பார்வை கிடைச்சாலும் சரி நல்லா இருக்கும். ஆனா ரிஷப லக்னமாக எடுத்துக்கிட்டு பார்த்தா அது வேலைக்காகாது, அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு சுக்கிரன் பார்வை கொடுக்கறான்னு எடுத்து பார்க்க கூடாது. ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி பார்வையாகத்தான் செயல்படுத்துவார். இப்படி அஷ்டமாதிபதியுடைய திசா நடக்கக்கூடிய காலகட்டம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல யோகா, பிரணயாமா, மனசை வந்து ஒரு நிலைப்படுத்துறது, புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். நாம வந்து ஜாதகம் பார்த்து தான் ஒரு விஷயத்த பண்ணணும். அதாவது ஒரு வேலை வாய்ப்பை வந்து இடமாற்றம் செய்வது, கல்வி திருமணம் செய்த கொள்ளக்கூடிய காலகட்டம் எல்லாத்தையுமே பார்த்து தான் பண்ணணும். ஏன் அஷ்டமாதிபதி திசாவில் ஒரு சில பெண்களுக்கு அபார்ஷன் கூட நடக்குது. அது எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை, ஒரு சில பேர்த்துக்கு நாமளும் பார்க்குறோம். அதே மாதிரி அப்பாவினுடைய சொத்துக்கள் விரயமாகிறது, ஏன் பங்காளி வர்க்கத்தில் ஏதாவது இறப்புகள், ஏன் அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா இறப்புக்கு சமமான கண்டங்களை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கிறத கவனிச்சுக்கிறேன். நிறைய ஜாதகங்கள் அதுவும் அந்த மாதிரி இருக்கு. பொதுவாக வாழ்க்கையில அஷ்டமாதிபதி திசா நடப்பது மிக மிக ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். இது புரிஞ்சுக்குங்க. இதுல சில லக்னங்களுக்கு மாரகாதிபதியாக, இப்ப ரிஷப லக்னத்துக்கு 3 8 குடையவர் அப்படிங்கிறப்போ மாரகாதிபதியாக குரு செயல்படுவார். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கும் மாரகாதிபதியாக அஷ்டமாதிபதியாக அவர் செயல்படுவார், புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு 3 8 குடைய அப்படிங்கிறப்போ இவர் அஷ்டமாதிபதி மட்டுமில்ல மாரகாதிபதியாகவும் புதன் செயல்படுவார். இந்த கும்ப லக்னத்தை எடுக்கும் பொழுது புதன் அவர் அஷ்டமாதிபதி மட்டுமில்ல மாரகாதிபதியாகவும் செயல்படுவார். அப்ப ஸ்திர லக்னங்களில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக அவர் அழுத்தத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி மட்டுமில்ல மாரகாதிபதிங்கிற ரோலையும் உள்ள வச்சுக்குவாரு. அப்ப அது லக்னத்துக்கு சுபராக வரும்போது ஒரு அளவுக்காவது நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனா லக்ன அசுபர்கள் வரும்போது ரொம்ப கஷ்டமா போயிடுது. அப்டேட் பண்ணுங்க, இன்னும் இதை பத்தி நிறைய பேசலாம். நன்றி, நம சிவாயம்.